நான் இறங்கி வேலை செய்கிறவன். நான் தான் பேசுகிறேன், நீங்கள் கேட்குறீங்க, அவ்வளோதான். இப்போது சிம்பிளாக சொல்லணும்னா, படிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறீங்க. நான் ஆல்ரெடி சொன்னதான், 40,000 ரூபா சம்பளம் வாங்குறேன். 1,00,000 ரூபா சம்பளம் வாங்குறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
டைம் எடுக்கும். ப்ரொமோஷன்லாம் வந்து ஆகணும், இன்க்ரிமெண்ட்.
நான் பிஸ்னஸ் பண்ணேன், 100 ரூபா சம்பளத்தில் ஸ்டார்ட் பண்ணேன். 10 வருஷம் 14 வயசில் போய் அப்படி இப்படி 30 வயசு ஆயிடுச்சு. நான் செட்டில். நான் டார்கெட் வச்சேன், 30 வயசில் தான் கல்யாணம் பண்ணணும், 30 ஆனோன்னு தான் கல்யாணம் பண்ணேன், செட்டில் ஆனேன். இன்றைக்கி செட்டில், இன்றைக்கி உட்காந்துட்டே சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டிருக்கேன். அந்த அளவுக்கு நாயா பேயா அவன் அவன் கையை காலை பிடிக்காத குறையாக பிடிச்சிருக்கேன். ஜெயிலு உள்ளேயே 17 நாள் சாப்பிடாம வெளில வந்தவன். ஜெயிலு உள்ள தட்டி ஏந்தி கை நீட்டி தட்டி வாங்கி சாப்பாடு சாப்பிடல, அப்படிலாம் வெளில வந்திருக்கேன். அவ்வளோ கஷ்டம் பட்டனால தான் இன்றைக்கி இந்த இடம் சாதாரணமாக இந்த இடம் கிடச்சிடாது. கடவுள் எல்லாருக்கும் ஒரு ரோப் போடுவான். அந்த ரோப்பை கெட்டியமாக பிடிச்சிக்கிறவன் மட்டும் தான் மேலே வர முடியும். லூஸாக உதறி தள்ளுறவன் லூஸாகவே போயிடுவான். அது மாதிரி தான் சினிமாவும் சோஷியல் மீடியா எல்லா ஒர்க்லேயுமே எல்லாருக்கும் ஒரு த்ரெட் இருக்கும். அந்த த்ரெட்டை கரெக்டாக பிடிச்சிக்கிறவன் மேலே வந்துடுவான். இல்லை கெட்டியாக பிடிச்சின்னு இருந்தால் கூட அதே இடத்துல இருந்துருவான், விட்டா காலி. இப்போ அந்த மாதிரி தான் திவாகரில் ஒரு ஆள் இல்லை, அவரை பற்றி பேசுறது வேஸ்ட் ஆஃப் டைம் ப்ரோ, ஓப்பனாக சொல்கிறேன். அவ்வளோதான். அது உன் கதை முடியும் நேரம் இதுன்னுவாங்களா, அவ்வளோதான். அது அவ்வளோதான் ப்ரோ. ஒன்று முடிஞ்சுச்சு, இதையும் அவ்வளோதான், அது தேராதுன்னுவாங்க தெரியுமா புதுப்பேட்டையில். அது மாதிரி கதை தான். இனி அவ்வளோதான், அது முடிஞ்சுச்சு.